தேனியோட தாய்ப்பால் குடிச்சிருக்கீங்களா? இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, Royal jelly. Worker female honeybee, அதாவது நர்ஸ் பீஸ். இந்த தேனி தான் கூட்டில் உள்ள எல்லா வேலையும் பார்க்கும். ரீப்ரொடக்ஷன் பண்றது, சாப்பாடு கலெக்ட் பண்ணி வைக்கிறது, அப்புறம் குட்டி லார்வே பீக்களை பார்த்துக்கிறது. அண்ட் இதுக்கு தான் இந்த பாலை கொடுக்குது. 5லேருந்து 15 நாளுடைய இந்த தேனீக்களோட தலையில ஒரு கிளாண்ட்ல இந்த ராயல் ஜெல்லி சுரக்குது. குட்டி லார்வாக்களுக்கு ஃபர்ஸ்ட் 3 டேஸ் இந்த பாலை ஊட்டி தான் வளர்க்குதுங்க. குயின் லார்வே தேனீக்கள் இந்த ராயல் ஜெல்லியை அதுங்க வளர்ற வரைக்கும் எடுத்துக்குதுங்க. இந்த ஜெல்லி எடுக்கிறனால ராணி தேனி நல்லா குஜிஸ்டிக்கா ஃபெர்டைல்டா வளருதுங்க. இந்த ராயல் ஜெல்லியில protein, sugar, glucose and fructose, lipids, B complex vitamins, minerals, bio active காம்பவுண்ட்ஸும் இருக்கு. நம்ம இதை சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துவதும் இன்ஃபெக்ஷனை குறைக்கிறதுக்கும் யூஸ் ஆகுது. ஈவன் ஹார்ட் ஹெல்த்துக்கும், அதாவது பேட் கொலஸ்ட்ராலை லோ பண்ணி குட் கொலஸ்ட்ராலை ஹை பண்ணி விடுது. இது மட்டும் இல்லாமல் skin, hormone and fertility, brain and memory support கூட நல்லது. நான் இதை நேச்சர் ஷேடோ ஆன்லைன் ஸ்டோர்ல தான் ட்ரை பண்ணேன். பட் நீங்க இதை வாங்கணும்னு நினைச்சோன்னு எல்லாம் அவைலபிலிட்டியில் இருக்காது. சொல்லி வச்சு வேணா அவங்கள்ட்ட வாங்கிக்கலாம். நம்ம வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் ஃபாலோ போட்டுருங்க. பை.